ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Thiruthuraipoondi புதிய பேருந்து நிலையம் அருகே பட்டியலின இளம் பெண்களை குறிவைத்து பாலியல் வன்கொடுமை செய்பவர்களை கைது செய்ய வலியுறுத்தி வளரும் தமிழகம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய மாவட்ட தலைவர் சரவண சோழன், வறுமையில் உள்ள பட்டியலின இளம் பெண்களை குறிவைத்து பணியில் அமர்த்தி பாலியல் வன்கொடுமை செய்வதாக வேதனை தெரிவித்தார்.
சமூக நீதி இழைக்கப்படுகின்ற பகுதிகளிலெல்லாம் அதை கண்டறிந்து களைவதற்கு ஓடோடி சென்று செயலாற்றி வருகிற வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில தலைவர் பாளை பட்டாபியார் அவர்களுடைய மேலார்ந்த ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் கடை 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 வணிக நிறுவனங்களில் பெண்களை, குறிப்பாக பட்டியலின பெண்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கு சொற்ப சம்பளத்தினை வழங்கி அவர்களை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துகிற வணிக உரிமையாளர்களை கண்டித்தும், இதற்கு முத்தாய்ப்பாய் இன்றைக்கு தினத்தந்தி நிருபர் தேவா அவர்கள் தேவா பப்ளிசிட்டி என்கின்ற நிறுவனத்தில் பெண்களை வேலைக்கு அமர்த்தி தொடர்ந்து அவர்களுக்கு பாலியல் சீண்டலை கொடுத்து அவர்களை புகைப்படம் எடுப்பது, அவர்களுடைய பேச்சுகளை ஒட்டு கேட்பது, இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இதை காவல்துறை தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இதன் மூலம் உறுதியளிக்கிறோம்.